அனைவருக்கும் வணக்கம். இந்த டிவிகே கட்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட மீட் பண்ணல. அதுக்குள்ள யாரை வந்து சிஎம் ஆக்க போகிறாங்கன்னா புஸ்ஸி ஆனந்தை வந்து சிஎம் ஆக்க போகிறாங்களாமா. தளபதி இருக்கும்போதே புஸ்ஸி ஆனந்தை சிஎம் ஆக்க போகிறாங்க அப்படின்ட்டு டிவிகே தொண்டர்கள் எல்லாரும் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இது இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ப்ரூவ் பண்ணும் விதமாக ஒரு சம்பவமே நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக வரவேற்ப வரவேற்கிறதற்காக அந்த டிவிகே கட்சியினுடைய தொண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கத்தி பெரிய கத்தி எடுத்துகிட்டு போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட கையில் கொடுத்து ஒரு வரவேற்பு பண்ணியிருக்காங்க. அந்த வரவேற்பில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் கையில் வந்து அந்த கத்தி இருக்குது. ஸோ கத்தியை கொடுத்துட்டு எல்லாம் என்னென்ன கத்துறாங்க, டிவிகே டிவிகேன்னு கத்துனா ஒரு நியாயம், புஸ்ஸி ஆனந்த் வாழ்க அப்படின்னு சொன்னால் ஒரு நியாயம். ஆனால் என்னென்னு கத்திருக்காங்க, வருங்கால முதல்வர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாழ்க, வருங்கால முதல்வர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களே வாழ்க அப்படின்ட்டு கத்திருக்காங்க. தளபதி விஜய் இருக்கும்போதே அவருக்கு வந்து சோழி முடிச்சு விட்ட மாதிரி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போதான் பாவம் மனுஷன் விஜய் அவர்கள் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளராக நான் நிற்க போகிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்க போகிற முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அவர் சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு, இந்த மாதிரியான ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. இந்த வீடியோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிவிகேவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிவிகேக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. நான் தான் வந்து பெரிய இந்த போஸ்ட்டுக்கு போவேன், நான் தான் அந்த போஸ்ட்டுக்கு போவேன், இவனை அதில் போடு அவனை இதில் போடு, இவனை இவன்கிட்ட பணம் வாங்கு அவங்ககிட்ட பணம் வாங்கு அப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனை உள்ளே போயிட்டுருக்கு. கேட்டதுக்கு டிவிகே சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்களே யார்ட்டையும் பணம் கேட்கல, எந்த கட்சி தொண்டர்களையும் எங்களுக்கு பணம் கொடுக்க, நாங்கள் வந்து எந்த கட்சி தொண்டர்கள்ட்டையும் நாங்கள் பணம் கேட்கல, இவங்க அவங்க அவங்க ஆசைப்பட்டு அவங்க எந்தெந்த பதவிக்கு வராங்களோ அதுங்க அவங்களுக்கு அந்த தகுதியை தான் நாங்கள் கொடுத்துட்றோம், மற்றபடிக்கு நாங்களாக வந்து நீ இந்த பதவிக்கு போ அந்த பதவிக்கு போன்னு நாங்கள் வந்து பாகுபாடு பார்த்துலாம் கொடுக்குறதில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த பிரச்சனை இன்னும் உள் நிலவிட்டு தான் இருக்குது. இந்த சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் இப்போ ரீசெண்டாக கூட வெளியாச்சு. விஜய் பிறந்த நாளுக்கே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்துச்சு. டிவிகேல வந்து ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த நடைப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உறுப்பினர்களும் ரெண்டு பேரும் வந்து மோதிக்கிறாங்க. அதை வந்து நியூஸ் சேனல் கவர் பண்ணி வீடியோலாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது ஒரு புறமும் இருக்கா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு நடந்த இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்திட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சிஎம்ஏ ஆகலை, அவர் இப்போ தான் நான் தான் சிஎம் ஆக போகிறேன்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா வருங்கால முதல்வர் வருங்கால சிஎம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே கட்சியினர் கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சிஎம் அதாவது சிஎம்ங்கிற விஜய் அவர்களுடைய டிவிகே கட்சியை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் டோட்டலாக பிடுங்கிடுவார். த தளபதி விஜய் அவர்களை வந்து தலையில் துண்டை போட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்க. நீ வந்து தலையில் துண்டை போட்டு ஓரமாக போகிறான்னு சொல்லி மண்டை மேலே தட்டி தளபதி விஜய் அவர்களை ஓரமாக சா கோர வச்சிருவாங்க. இருக்கிற பணத்தையெல்லாம் பிடுங்கிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. மொத்தமாக வந்து தளபதி விஜய் அவர்கள் நடுத்தெருவில் நிற்க போகிறாரு புஸ்ஸி ஆனந்தை நம்பி அப்படிங்கிறது இந்த ஒரு காணொலியை வச்சு தெரிய இந்த காணொலியை வச்சு தெளிவாக தெரியுது மக்களே.
சரி மக்களே, இந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வருங்கால முதல்வர்னு டிவிகே உடைய தொண்டர்கள் சொன்னாங்களே, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். டிவிகேவை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் நிலைப்பாரா இல்லை டிவிகே கட்சியே வந்து தளபதி விஜய் அவர்களை சாப்பிட்ருமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள். மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி.